Hello friends, Manimegalai Dinakaran சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம சுக்குமல்லி காப்பி எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் முதல் பார்த்து, மெஷரிங் கப்பில் பாதி அளவுக்கு மல்லி, இந்த சைஸ்க்கு சுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. மல்லியை ஒரு கடாயில் போட்டு நல்லா அந்த அரோமா வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ அதில் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் தரும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அது வறுபடுறதுக்கு முன்னாடியே கரிஞ்சு போயிடும். இந்த அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை நீங்கள் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி நாள் பட கூட யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. நல்லாவே நல்லா ஸ்மெல் வந்துருச்சு, நல்லாவும் வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு பவுலில் மாற்றி அதை ஆற விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஆறு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சுக்கை நல்லா தட்டி போடுங்க. பொடிச்சு வச்சுருக்க சுக்கையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த இருந்தால் தான் நல்லா தண்ணியில் கொதிக்கும் போது நம்ம tea தூள் வடிகட்டின மாதிரி வடிகட்ட முடியும். ரொம்ப ம பவுடராக அரைச்சிடாதீங்க. வாங்க இப்போ சுக்குமல்லி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் இதுக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை போட்டுக்கோம். ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன், நீங்கள் வேணுமா பனங்கள் கண்டு இது மாதிரி எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. Thank you.